என்று சொல்லுகிறார்கள். அனுப்புகிறான், இவன் குண்டு வைக்கிறான், நான்கு இடத்தில் வைக்கிறான், பதினான்கு பேர் இறந்து போனார்கள். அங்கு விசாரணை நடந்தது, தீர்ப்பளிக்கப்பட்டது, மரண தண்டனை வழங்கப்பட்டது. அதை குறையுங்கள் என்று கேட்பதற்கு தெரிகிறவர்கள் இங்கு சொல்லுகிறார்கள், சட்டப்படி விசாரித்த முடிவதை குறைக்க சொல்லி கேட்பது சரியல்ல என்று சொல்லுகிறார்கள். அதுவும் நம்ம நாட்டில் மூணு கட்சிக்கு ஒரே தரத்துல தான் நாம் வைத்து சிந்திக்கிறோம். ஒன்று காங்கிரஸ், பிஜேபி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி. இது மூணுக்கும் பெரிய வேறுபாடு கிடையாது. ஒரே குரல்ல தான் எல்லாம் பேசுவாங்க. கிரிமி லேயர் வேண்டாம் நாமெல்லாம் கூடுவோம், இந்த மூணு கட்சி கிரிமி லேயர் இருக்கணும்பா. நாமெல்லாம் சாதி அடிப்படையில், சாதியால் பின் பின்ன பின்னுக்கு தள்ளப்பட்ட மக்களுக்கு சாதி அடிப்படையில் உரிமை கொடுப்போம். இவனுங்க மூணு பேரும் பொருளாதார அடிப்படையை பற்றி பேசுவார்கள். இப்படி எல்லாவற்றிலும் ஒத்த சிந்தனை உள்ளவர்கள் அவர்கள். அவங்க கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது, சட்டப்படி நிறைவேற்றியதை, சட்டப்படி கொடுக்கப்பட்ட தண்டனை நிறைவேற்றத்தான் வேண்டும். பிருந்தாக்காரர் எல்லாம் அவெல்லாம் ஒரு பக்கம் பேசுறான். ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி சட்டப்படி வழங்கப்பட்ட மரண பல மரண தண்டனைகளை எதிர்த்து பேசி இருக்கிறது. அதுவும் குறிப்பா இங்கு தமிழ்நாட்டில் முதல்ல உலகளவில் ஒரு பிரச்சனை வந்தது. அமெரிக்க நாட்டில் வாழ்ந்த இரண்டு இணையர்கள், ரோஷன் பெய்க்கும் அவருடைய மனைவியும், சோவியத் நாட்டுக்கு இந்த நாட்டின் இராணுவ ரகசியங்களை அனுப்பி வைத்தார்கள் என்று ஒரு வழக்கில் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. உலகம் முழுக்க எதிர்த்து பேசினார்கள். கம்யூனிஸ்ட் கட்சியால் பேச முடியவில்லை. காரணம், அவர்கள் தலைமறைவாக இருந்தார்கள். அப்போது அந்த பரப்புரையை பெரியாரும் அண்ணாவும் தான் தமிழ்நாட்டில் செய்தார்கள். அதற்கு பின்னால் தெலுங்கானாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது தோழர்களுக்கு. அதற்கும் பெரியார், இந்த நாடு முழுக்கும் பெரியாரும் அவருடைய விடுதலை ஏடும் செய்ததை பாராட்டி நன்றி தெரிவித்து டாங்கே கடிதம் எழுதுகிறார், கல்யாண சுந்தரம் கடிதம் எழுதியிருக்கிறார். அவங்க ஆளுக்கு மரண தண்டனை கொடுத்தா அதுக்கு போராடினா பாராட்டுவாங்க, நன்றி தெரிவிப்பாங்க. ஆனால் இந்த வழக்குல நம்ம கொடுக்க வேண்டும், சட்டம் சொல்லிவிட்டது. சட்டத்தை ஏற்றுக்கொண்டதாக சொல்லுகிற அந்த கம்யூனிஸ்ட் ஒரு பக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காங்கிரஸ்காரர் சொல்றாங்க, ஒரு பெரிய தலைவரை கொன்று விட்டீர்கள் என்று. அவங்க ஒரு பக்கம். நாம் இதுவரைக்கும் இந்த இதுல காங்கிரஸ்காரரை பற்றி குறிப்பிடுவதே இல்லை. நமக்குள்ள கோரிக்கை வேறு, அந்த செய்தியை சொல்லுவோம். ஒருவேளை அறிவுள்ள காங்கிரஸ்காரன் இருந்தால் அவனும் சேர்ந்து ஆதரிக்கட்டும் என்று நாம் அவர்களை பற்றி குறிப்பிடாமல் தான் இதுவரைக்கும் இருந்திருக்கிறோம். இப்ப தேவை வந்திருக்கிறது. ஆனா அவனுக்கு இந்த நோக்கத்தோடெல்லாம் சொல்லல. நான் இருக்கிற உயிரோடு இருக்கிறேன்னு காட்டுறதுக்கு ஒருத்தன் பேசுவான், நானும் அரசியல் தான்டா இருக்கேன், என்னை ஏன்டா கவனிக்காம இருக்கின்றது ஒருத்தன் பேசுவான், என்னுடைய தலைவர் பதவி நீட்டிக்கப்பட வேண்டும் ஆசையில தங்கபாலு பேசுவார். அவங்களுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும். ஆனா வாயில் வருகிற சொற்கள் இதுதான், எங்க தலைவரை கொண்டவனு விடமாட்டோம். அதுல ஜனநாயகவாதி ஈவி கே இளங்கோவன் சொல்லி இருக்கிறார், சிறை கதவை உடைத்து கொண்டு உள்ளே போய் துப்பாக்கியால் சுட்டுக் கொள்ளுவேன் என்று சொன்னார். அரசியல்ல, தேர்தல் அரசியலில், ஜனநாயக அரசியல் இருக்கிற உனக்கு இப்படின்னா ஆயுதம் மட்டுமே வாழ்க்கையாக கொண்டு போராடி கொண்டு முடிவெடுத்து என்ன தவறு இருக்க முடியும் மட்டும் நீ சொல்லு.
நீ ஒரு ஜனநாயகவாதி, தேர்தல் அரசியல் இருக்கிற ஒரு அரசியல்வாதி, உனக்கே இவ்வளவு கோபம் வருது தலைவர்னா, உங்க தலைவரோட பெரிய தலைவர்களை உங்க தலைவர் கொண்டிருக்கிறார். உங்க தலைவர் விமானம் ஓட்டிக்கிட்டு ஜாலியா தண்ணி அடிச்சுட்டு கிளப்ல தெரிந்த போது ஆயுதம் தாங்கி போராடியவர்கள் குலேந்திரனும் குமரப்பாவையும் அநியாயமா கொன்னைய நீ. அவர்கள் பெரிய போராளிகள். ஒப்பந்தம் போட்டு அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விட்டது. ஒப்பந்தம் போட்டது கூட பார்ட்டிக்கு ரெண்டு பேரும் பஞ்சாயத்து பண்ணிக்கல, பஞ்சாயத்துக்கு போன ஒப்பந்தம் போடுறான். தமிழர்களும் சிங்களர்களும் ஒப்பந்தம் போட்டிருந்தால் நியாயம் இருக்கிறது. இவன் நடுவுல போய் இவன் ஒப்பந்தம் போட்டுக்கிறான். இந்த ஒப்பந்தத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறான். எப்படியோ பாழா போகட்டும், ஒப்பந்தத்தின் பேரில், ஒப்பந்தம் என்பது எல்லா போராளிகளுக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டு விட்டது என்று சொல்ல பின்னால் போராளிகளை கைது செய்து நீ அமைதிப்படை பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னால் அவர்களை கைது பண்ற பண்ணி நீ விசாரிக்க வேண்டியதுதானே. கொழும்புக்கு அனுப்பி துடிக்கிறாய், அவர்கள் லஞ்சுண்டு இறக்கிறார்கள். அவங்க ரெண்டு பேரும் யார்? குலேந்திரனும் குமரப்பாவும் தன்னுடைய சின்னஞ்சிறு வயதிலிருந்து இயக்கத்திற்காக மக்களுக்காக தங்கள் வாழ்க்கையை இழக்க துணிந்து இயக்கத்தில் இணைந்து போராடி வந்த போராளிகள், தளபதிகள். நீ அப்படி இல்லை, நீ சுக வாழ்க்கைக்கு இது வாரிசு மாதிரி பஞ்சத்துல நீ வந்து உட்கார், அம்மா செத்து போயிட்டு அடுத்த வாரிசு நீ வா உட்காருன்னு உட்கார வைக்கிற போல உட்கார வைத்தார்கள். என்ன அரசியல் தலைவர் அறிஞர்னா கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள், அப்போவே சொன்னார் முரசொலி மாறன் சொன்னார், விசாரிக்காமல் தூக்கில் போட வேண்டும்னாரு முரசொலி மாறன். அப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி சொன்னார், என் கண்ணில் கிடைத்தால் அவர்களை சுட்டுக் கொல்லுவேன்னார் வாழப்பாடி ராமமூர்த்தி. இப்போ E V K Elangovan, E V K Elangovan சொல்வதில் நியாயம் இருக்கிறது. ஏன்னா பெரியாரின் பேரன். பெரியார் கடைசி வரை சொன்னார், இந்த காங்கிரஸை ஒழிப்பதுதான் என் வேலைன்னு சொன்னார். பேரன் தாத்தாவுடைய சபதத்தை நிறைவேற்றுவதற்காக துடிக்கிறார். நாம் ஒன்றும் அவர் தப்பு சொல்ல முடியாது. தாத்தா சொல்லி சபதம் போட்டு போயிட்டார், பேரன் நிறைவேற்றி வைக்க வேண்டும் இந்த ஆசை கூட அவருக்கு இருக்கலாம். ஆனால் அவர்களெல்லாம் எந்த அடிப்படையில் சொல்லுகிறார்கள்? ஒரு நாடு முன்னேற்றங்களை மெல்ல மெல்ல அடைந்து கொண்டே ஒரு நாகரீகம் அடையமடைய பழைய காட்டுமிராண்டி பழக்கங்களை கைவிடுகிறோம். ஒரு காலத்தில் அடிமை முறை இருந்தது, கூடாது என்கிறார்கள். எல்லாம் மாற்றங்கள் பலது வந்து கொண்டே இருக்கிறது. சட்டத்திலும் அப்படித்தான் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒருத்தனை பண்புள்ளவனா இல்லையா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் யாரும் கவனிக்காத போது அவன் எப்படி நடக்கிறான் என்று பார்த்து அதை வச்சுதான் நம்ம அளவுகோல் பண்ண முடியும். நாலு பேர் பார்க்கிறப்ப யோகியமா நடந்தவங்களாம் அவனுடைய பழக்கமாக பண்பாடாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு வீடு தூய்மையா இருக்கிறதா இல்லையான்னு பார்க்கணும்னா அவன் வீட்டு கழிப்பறையை பார்க்க வேண்டும். அதுதான் தூய்மையை சொன்னோம். வீட்டுக்கு முன்னாலெல்லாம் சுண்ணாம்படிச்சு வண்ணம் அடித்து வைத்திருந்தால் அது தூய்மை அல்ல.
அதுபோல ஒரு நாடு நாகரிகம் அடைந்திருக்கிறதா இல்லை என்று பார்த்தால் அது குற்றவாளிகளை எப்படி நடத்துகிறது என்பதை வைத்துத்தான் அளவுகோல் என்று உலகத்தில் எல்லா அறிஞர்களும் அதைத்தான் சொல்கிறார்கள். எப்படி குற்றவாளியை நடத்துகிறது ஒரு நாடு என்பதை வைத்துத்தான் அந்த நாடு நாகரிக நாடாக மலர்ந்திருக்கிறதா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அந்த அடிப்படையில் குற்றவாளிகளை எப்படி நடத்த வேண்டும் என்பது மெல்ல மெல்ல மாறி வந்திருக்கிறது. இந்தியாவில் சட்டம் எழுதப்பட்ட போது கூட அரசு இந்திய தண்டனை சட்டத்தை எழுதும் போது முதல்ல இந்தந்த வழக்கிலுக்கு மரண தண்டனை தான் என்று எழுதி வைத்தார். முன்னூத்தி ரெண்டுன்னா கொலை செய்தால் மரண தண்டனை தான். அப்புறம் திருட்டு கொள்ளையோடு கொலை செய்தால் மரண தண்டனை தான். தோழர் நீலவேந்தன் சொன்னதை போல மரண தண்டனை அடையத்தக்க பொய் சாட்சியமோ பொய் சான்றையோ உருவாக்கினால் அவனுக்கு மரண தண்டனை தான். ஏற்கனவே தண்டனை பெற்று சிறைக்குள் இருக்கிற போது ஆயுள் தண்டனை பெற்றவன் கொலை செஞ்சுட்டா அவனுக்கு மரண தண்டனை தான் என்றெல்லாம் பலவற்றை எழுதி வைத்தார். போர்க்காலத்தில் மரண தண்டனை எழுதி வைத்தாங்க சட்டத்தை. அதுதான் கட்டாயமாக இருந்தது மரண தண்டனை. அப்புறம் பின்னால் கொஞ்சம் மாறியது, மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை என்று மாற்றினார்கள். அப்புறம் நமக்கு புதிய குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்த போதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஆயுள் தண்டனை தேவையானால் மரண தண்டனை என்று மாறியது. இன்னும் பின்னால் மெல்ல மெல்ல பல தீர்ப்புகள் வந்தன. பல மனிதநேயம் மிக்க நீதியரசர்கள் அமர்ந்தார்கள், தீர்ப்பளித்தார்கள். அதுல ஒரு வழக்கில் தான் சொன்னார்கள், சர்க்காரியா போன்றவர்கள்லாம் உட்கார்ந்த நீதிமன்றத்தில் தான் அரிதினும் அரிதான வழக்கில் மட்டும்தான் மரண தண்டனை கொடுக்க வேண்டும், முதல்ல ஆயுள் தண்டனை தான் கொடுக்க வேண்டும், மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கான காரணத்தை எழுத வேண்டும் என்று சொன்னார்கள். அப்புறம் அரிதினும் அரிதான வழக்குன்னாங்க. அரிதினும் அரிதான வழக்கு என்பதற்குத்தான் எந்த வரையறையும் சொல்லாமல் விட்டு விட்டார். எதிராக அரிதினும் அரிதான வழக்கு பக்கமாக கூட ஒரு நீதிபதி சொல்லியிருந்தார், பிரபலங்கள் கொலை செய்யப்படுகிற போது அது அரிதினும் அரிதான வழக்காகி போயிடும் சொன்னாங்க. இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, வைத்தியா, ஜெனரல் வைத்தியா எல்லாம் கொன்றப்பட்ட போது அது அரிதினும் அரிதான வழக்கு. ஆனால் ஆயிரக்கணக்கான சீக்கியர் கொல்லப்பட்டது அரிதான வழக்கு இல்லை, யாருக்கும் மரண தண்டனை கிடையாது. இப்படி மெல்ல மெல்ல மாறி இருக்கிறது, சிந்தனை போக்கு மாறிக்கொண்டே வருகிறது, சட்டமும் அப்படி மாறிக்கொண்டே வருகிறது. உலக நாடுகள்லாம் நம்மை விட மோசமான சூழலில் இருக்கிற ஆப்பிரிக்க நாடுகளில் மரண தண்டனை இல்லை என்று சொல்லுகிறான், வேண்டாம் என்று சொல்லுகிறான், அது மனிதநேயமற்ற செயல் என்று சொல்லுகிறார்கள். அது எல்லாம் ஒரு எதனுடைய கூட்டு. ஒருவர் எழுதியிருந்தார், காட்டு மிராண்டி காலத்தினுடைய கொடூரம், மூர்க்கத்தனம், மத்திய காலத்தினுடைய ஆதிக்கம், இப்போது இருக்கிற சுரண்டல் ஆதிக்கவாதிகள், இவங்களுடைய சிந்தனையை, அந்த கொடூரத்தை வெளிப்படுத்துவதுதான் மரண தண்டனை என்று சொல்லுகிறார். எனவேதான் அந்த மரண தண்டனைக்கு நாம் வேண்டாம் என்று சொல்கிறோம். நாம் மட்டுமல்ல, நம்ம தலைவராக தலைவர்களாக கருதப்பட பல பேர் சொல்லி இருக்கிறார். இப்ப காந்தியை பற்றி கூட சொன்னார்கள். காந்தி சொல்லுகிறார், ரெண்டு தடவை ரெண்டு வேற சூழல்கள் ரெண்டு முறை சொல்லுகிறார். ஒன்று, கடவுள் கொடுத்த உயிரை பறிப்பதற்கு மனிதனுக்கு என்ன உரிமை என்று சொல்லுகிறார். அது அவர் பார்வையில் அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லுகிறார். இன்னொரு இடத்தில் சொல்லுகிறார், ஒருவனுக்கு தண்டனை கொடுப்பது என்பது சிறை தண்டனை கொடுக்கலாம், உடல் ரீதியாக துன்புறுத்தலாம், அப்ப சவுக்கில் அடிக்கிறதெல்லாம் இருந்தது, கொடுக்கலாம், அதற்கு ஈடு செய்ய முடியும், இழப்பீடு கொடுக்க முடியும், அதை ஈடு செய்து கொள்ளலாம். சிறையில் இருந்தவனுக்கு இழப்பீடு கொடுக்கலாம், அவனுக்கு மருத்துவம் செஞ்சு ஏதாவது கொடுத்து அனுப்பலாம். ஆனால் மரண தண்டனையை தவறென்று தெரிந்து விட்டால் எப்படி அதை மாற்றிக்கொள்ள முடியும், எப்படி இழப்பீடு கொடுப்பீர்கள் என்று கேட்டார். இரண்டு செத்து போனதுனால என்ன செய்ய முடியும்? அந்த முறையில் அவர் கேட்டார். நம்முடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் நிர்ணய சபையில் பேசியதை தோழர் நீலவேந்தன் அவர்கள் சொன்னார். அவர் அப்படித்தான் சொன்னார், மரண தண்டனையின் மேல்முறையீட்டு வழக்குகளை உச்சநீதிமன்றமே விசாரிக்கலாம் அப்படின்னு ஒரு விவாதம் வருகிறது. அப்ப சொல்றாரு, இதற்கு மாறாக மரண தண்டனையை முழுவதாக ஒழித்து விடுவதை நான் ஆதரிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அரசியல் நிர்ணய சபையில் பேசுகிறார். இந்த முடிவை பின்பற்றுவதே சரியானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இதனால் பல முரண்பாடுகள் முடிவுக்கு கொண்டு வரப்படும். நமது நாடு அகிம்சையில் நம்பிக்கை கொண்ட நாடு. அகிம்சை அகிம்சை நமது நாட்டின் பழம்பெரும் பண்பாடு. மக்கள் தற்போது தங்கள் வாழ்வியல் நெறியாக இதனை பின்பற்றாமல் இருந்தால் கூட, அகிம்சை நாம் பின்பற்றுறது அவர் சொல்றார், பின்பற்றாமல் இருந்தால் கூட அகிம்சையை ஒரு நியாய தீர்ப்பாக மக்கள் முடிந்தவரை பின்பற்ற வேண்டும் என விரும்புகின்றனர். இந்த உண்மைக்கு மதிப்பளிக்கும் வகையில் நாம் இந்த மக்களுக்கு ஆற்ற வேண்டிய சரியான பணி மரண தண்டனையை ஒட்டுமொத்தமாக ஒழிப்பதுதான். இது நம்ம தேசப்பிதா அம்பேத்கர் சொன்னது. நேரு சொல்லி இருக்கிறார், மலேசியாவில் கணபதிக்கு, நம்முடைய தமிழர் கணபதிக்கு மலேசியாவில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது நேரு சொல்லுகிறார், அவரை மரண தண்டனையிலிருந்து விடுவியுங்கள், ஆயுள் தண்டனையாக மாற்றுங்கள், அவருக்கு மட்டுமல்ல மரண தண்டனை கூடாது என்பதன் கருத்து அவர் சொல்லுகிறார். பெரியார் சொல்லி இருக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் மாநாடுகள் நடத்துகிறார், கடனுக்காக சிறைபிடிப்பது தவறு என்று சொல்லுகிறார். அதை சொல்லுகிற போது அவர் சொல்லுகிறார், அவர் வந்து கொலை செய்தவர்களுக்கு கொலை தண்டனை விதிப்பது அநாகரீகம் என்றும் அது ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் பகுத்தறிவுள்ள தேசங்களில் கிளர்ச்சிகள் செய்யப்பட்டு வருகின்றது. எப்போ? பத்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல பெரியார் எழுதுகிறார். கொலை செய்யவனுக்கு கொலை என்பது அநாகரிகம் என்று நாகரிகம் பெற்ற நாடுகள் எல்லாம் கைவிட்டு வருகின்றன. இப்ப போய் நீ கடன் வாங்கினவங்களுக்கெல்லாம் ஜெயிலில் பேசிட்டு இருக்கே என்பதற்காக அதை எழுதுகிற போது சொல்லுகிறார். இப்படி பல தலைவர்கள், நாம் மதிக்கிற தலைவர்கள் அல்லது மக்கள் தலைவர்களாக கருதுகிறவர்கள் எல்லோரும் மரண தண்டனைக்கு எதிராக இருக்கிறார்கள். அப்ப சட்டங்கள் என்று ஒன்று இருக்கிறது. எனவே நம்ம சபர்வால்னு ஒரு அப்போ ஒரு தலைமை நீதிபதி இருந்தார். அவர் சொன்னார், ஒரு வழக்குக்கு மரண தண்டனை கொடுத்துட்டு சொன்னார். அவர்தான் வீரப்பன் தொடர்பான வழக்கில் ஆயுள் தண்டனை தான் கீழே விதிச்சிருந்தான். இதை மாற்றி அவர் உயர்த்தினார், மரண தண்டனையாக விதித்து விட்டு சொல்றார், தனிப்பட்ட முறையில் நான் மரண தண்டனைக்கு எதிரி. எப்போ? பதவி ஓய்வு பெற்ற பின்னால் சொன்னார். ஆனால் சட்டத்தில் இருக்கிற வரைக்கும் கொடுக்காமல் நான் எப்படி இருக்க முடியும் என்று சொன்னார். இப்படி தண்டனை விதித்து தண்டனை கொடுத்த நீதிபதிகள் கூட சட்டத்தில் இருக்கிறது என்பதற்காக நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்கள். அப்ப சில மனது அதற்கு எதிராக இருக்கிறது, சட்டம் இப்படி இருக்கிறது, எனவேதான் இங்கு ஒரு முறையை வைத்தார். சட்டம் என்பது நாடாளுமன்றம் சட்டமன்றம் எல்லாம் உருவாக்குகிறார்கள் சட்டங்களை. அதை நிறைவேற்றிய பொறுப்பு மட்டுமே அதிகாரிகளுக்கு இருக்கிறது, காவல்துறைக்கோ அல்லது நீதித்துறைக்கோ என்றாலும் நம்மால் நியமிக்கப்பட்ட ஊழியர்கள் அதை நிறைவேற்றுகிறார்கள். ஆனால் சட்டத்தை ஆக்குபவர்கள் மக்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் தான் சட்டத்தை உண்டாக்குகிறார்கள். எனவேதான் மக்களின் வேலைக்காரர்களான காவல்துறையோ நீதித்துறையோ செய்கிற தீர்ப்பை கூட மக்கள் பிரதிநிதிகள் மாற்ற முடியும், குறைக்க முடியும் என்ற ஒரு வழிவகை நம்முடைய அரசியல் சட்டத்தில் வைத்தார்கள். அவன் வெறும் சட்டத்தை பார்த்துட்டு மெக்கானிக்கலா செஞ்சுட்டு போயிடுவான். ஆனால் சூழலை, சமூகத்தை, சமூக சிக்கல்களை எல்லாம் புரிந்து கொண்டு இறையாண்மை மிக்க அரசுகள், இறையாண்மை என்பது மக்களுடைய மிகச்சிறந்த மிக உயர்ந்த அதிகாரத்தை மக்கள் அளித்திருக்கிறார்கள் இவர்களுக்கு, இவர்கள் மாற்ற முடியும். அதனால்தான் நம்ம சட்டமன்றம் நம்முடைய மாநில அமைச்சரவை பரிந்துரைத்து ஆளுநர் குறைக்கலாம், மத்திய அமைச்சரவை பரிந்துரைத்து குடியரசுத் தலைவர் குறைக்கலாம் என்பதால் தான் கருணை மனு அனுப்புறோம். கருணை மனு மறுக்கப்பட்ட நாளில் தான் இது நடந்தது. நம்ம கருணை மனுவை மறுத்துவிட்டு இன்னொருவருக்கு அவங்க ஆளுக்கு கருணை கேட்கிறார்கள். அவங்க ஆளுங்கிறது வடக்கத்தியார்களை நான் சொல்லுகிறேன். நாமெல்லாம் அவங்களுக்கு எதிரிகளாக அவர்களும் கருதுகிறார்கள். எனவே இப்படி ஒரு சூழல் வந்தது. அப்புறம் பல சூழல்களை நீங்கள் பார்த்தால் அப்படித்தான் நடந்திருக்கிறது. வங்காளத்தில் இப்பொழுது ஒரு நதிநீர் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார்கள். வங்காள வங்க நம்முடைய இந்தியாவில் இருக்கிற வங்க மாநிலத்திற்கும் வங்க நாட்டுக்கும் வங்க தேசத்திற்கும் இடையே ஒரு உடன்பாடு, தீஸ்டா நதியை பற்றிய உடன்பாடு. அது இப்போது பேச்சுவார்த்தையெல்லாம் முடிந்து நிறைவேற்றுகிற போது மேற்கு வங்கத்தின் முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சொன்னார், நான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அது எங்கள் பரிசீலனைக்கு பின்னால் தான் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார்.